அவ்வளோ தாகமா இருக்கிறீங்களா? சரி குடிங்க, வடிவா குடிங்க. நீங்க இவங்க வந்து காசு கேட்டா எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
மரமா இருக்குது.
வீட்டை ஒரு நாயை கூட கட்டி போட்டு வடிவா வளர்க்குறீங்க. நான் அந்த அக்காவை இப்படி ரோட்டு நேட்டுக்கு அலைய விடுறீங்களே அம்மா.
இந்த சனம்.
இப்ப என்னண்டா அம்மா, நீங்க ஒரு காணியை கொண்டு வந்து காட்டுறீங்க, சுத்தி வர ஆக்கள் இல்ல, இது உங்களோட இடம் தானா இல்லையான்றது எனக்கு தெரியாது.
ஓ ஓமாம்மா, நான் தானே என்ன என்ன செய்யுமா? இந்த தவறமெல்லாம் தூக்கிட்டு அங்கே பாரும்மா, வீடு அப்படியே கவுண்டு விழுந்தப்பலே நான் பயம் வந்துட்டு பிள்ளையும் வச்சுட்டு இருக்கிறேன். எத்தனையோ கோடி மக்கள் போடுவேன். என்னை திரும்பி கூட ஒரு பொம்பளை இதில் ரோட்ல இருந்து பிச்சை எடுக்குதே, என்னம்மா கஷ்டம் ஏது கஷ்டம்னு வந்து கேட்டினுமாம்மா. இல்லை தானேம்மா. இப்போ நீங்கள் ரெண்ட வழியை வந்து கேட்டு என்னட்ட வீட்டையே கூட்டிங்கன்னு வாரீங்க.
ரொம்ப சாப்பிடுங்க, நிறைய கதை கதைக்கணும், உங்களோட வீட்டை போய் பார்க்கணும், எல்லாம் செய்யணும்.
பிள்ளைகளை போய் பிள்ளைகளை போய் சாப்பிட்றேன்.
சரி, நீங்க பாதி சாப்பிட்டுட்டு உங்களோட பிள்ளைய கொண்டு போங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னீங்க. இப்ப அது வந்து பொம்பளை பிள்ளைய எனக்கு தெரியும். இப்ப நான் அதை வந்து வெளியில சொல்ல விரும்ப இல்லை. இப்ப நீங்க உண்மை சொல்றீங்களா பொய் சொல்றீங்களான்றது எனக்கு தெரியாது.
தெரியும்.
யார் காணி தந்தது?
காணி பிடிச்சிருக்குது. அந்த ஆக்களை கேட்டுச்சேன், நான் காணி இல்லையான்ட்டு.
கரைச்சல் படுத்துட்டு கோவிக்க கூடாது.
இல்லை இல்லை. ஐயோ
வேற என்ன செய்யுது உங்களுக்கு இப்ப?
எனக்கு தடை செஞ்சதுல இருந்து ஒரு இதம்மா, அந்த வயிறு நோவு மாரி அம்மா.
சரி சரி சொல்லுங்க, உங்களோட பெயர் என்ன?
பேர் சாந்தகுமாரி.
எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு?
30 வயசு ஆகுது.
30 வயசு தானா?
சின்ன வயசு. எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
2 பேர்.
உங்களோட கணவர்?
அவர் விட்டுட்டு போயிட்ட முதல் மனுஷன்.
ஓ,
இது ரெண்டாவது இருக்கிற அவருக்கு அந்த கண்ணுல சவு வளர்ந்தா போல அவர் இருக்கிற பெருசு இது இல்லை. எனக்கு அந்த உதவி திட்டங்கள் ஒன்றுமே இல்லை. அதில் வீட்டில் வந்து இருக்கிறேன்.
வீட்டை தான் அவர் இருக்கிறார்.
ஓ,
அப்ப நீங்க என்ன வேலையை போறீங்க? இன்றைக்கு நாங்கள் அதில் வரைக்கும் நீங்க ஜாசகம் எடுத்து கொண்டு இருந்தீங்க.
நான் புழு வெட்டுறதுக்கு மேலே.
ஏன்னா அதை நாங்கள் வளமையா பாவிக்கிற ஒரு ரோட், அந்த ரோட்டால தான் நாங்கள் போயிட்டு வரோம் நாங்கள் ஒவ்வொரு நாளும்.
ஓ ஓ,
ஆனா உங்களை நான் இது வரைக்குமே கண்டதில்லை. இன்றைக்கு தான் நீங்க அதில் தான் அழுது கொண்டும் இருந்தீங்க.
நான் பெருசா வாரேன். நான் வரையில எனக்கு ஏழாம கிடக்கு. அதான் நாரிக்கை கொதிக்கிறேன்னு இருந்தேனா.
அப்படியா?
ஓ, இல்லை இல்லை, அந்த அதுல இருந்து உதவிக்கு ஒப்பம் மட்டுட்டு வந்தேனா.
எங்க நல்லூர் அடிக்கு வந்தீங்களா? ஆ,
புல்லு வெட்டுறது வேலைக்கு போனேன்னா இப்போ ஒருத்தர் வேலைக்கு இல்லைன்றத போல. அப்போ அதில் பார்த்தோன்னா ஏதாவது கிடைச்சா கொஞ்சம் சாப்பாடு கிடைப்ப மட்டும் தான் அதில் இருந்தேன்.
இப்போ விடிய என்ன சாப்பிட்ட நீங்க இன்றைக்கு?
சாப்பிடல நான்.
இது வரைக்கும் சாப்பிடலையே. இப்போ என்ன டைம் தெரியுமா? சரியா 12:10. நான் உங்களை சந்திக்க 12 மணி இருக்கு.
சில நேரம் நான் சாப்பாடுகள் வேண்டி தருங்களேன் நான் சாப்பிட்றதுக்கு. அதில் அப்போ அதுகளை கொண்டு போய் வீட்டை சாப்பிட்றது நான் வீட்டை பிள்ளை.
உங்களோட பிள்ளையும் கொடுத்து சாப்பிடுவீங்க. இப்போ என்னண்டா நானும் வந்து உங்களை திடீர்னு தாங்க சந்திச்சிருந்தேன் நான். இப்போ நீங்கள் உண்மை சொல்றீங்களா பொய் சொல்றீங்களான்றது எனக்கும் தெரியாது.
அது சரி, அது அது தெரியாது.
அப்போ நான் இப்போ உங்களை கூட்டிக் கொண்டு உங்களோட வீட்டை தான் போகிறேன். இப்போ அதுக்கு முதல் என்னண்டா, இப்போ நான் கேட்டோன்னே நீங்கள் வந்துட்டீங்க.
ஓ, பிரச்சனை இல்லை. ஓ சொல்லுங்க.
என்ன நம்பிக்கையில வந்தீங்க?
எனக்கு என்ன சொல்லுங்க அம்மா, கடவுள்ல சித்தம் அம்மா. நான் ஆண்டவருக்கு இருக்கிறேன். நான் ஆண்டவர் தானே எனக்கு ஏதோ ஒரு நான் உண்மையா கடவுள்கிட்ட நேர்ந்தேன். கடவுளே எனக்கு போற காரியம் ஏதாவது ஆண்டவர் எனக்கு ஒரு உதவி திட்டம் மாதிரி கிடைக்கணும்னு தான் நம்பி வந்தேன் நானம்மா. அவைத்த செயல் மாரி தான் நீங்க ஆண்டவர் மாதிரி உண்மையா வந்து கிடைச்சீங்களோ எனக்கு தெரியாதம்மா.
சரி, இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கிறீங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னீங்க. இப்போ அது வந்து பொம்பளை பிள்ளையா எனக்கு தெரியும்.
ஓமா
இப்போ நான் அதை வந்து வெளியில சொல்ல விரும்ப இல்லை. அப்போ அதனால அதுக்காக நீங்கள் சாப்பிடாம இருக்கக்கூடாது. நாங்கள் இதை சாப்பிடுங்க முதல். ரொம்ப சாப்பிடுங்க. நிறைய கதை கதைக்கணும், உங்களோட வீட்டை போய் பார்க்கணும், எல்லாம் செய்யணும்.
பிள்ளைகளை போய் பிள்ளைகளை போய் சாப்பிட்ற பிரச்சனை.
சரி, நீங்கள் பாதி சாப்பிட்டுட்டு உங்களோட பிள்ளைய கொண்டு போங்க.
உரைப்பாம்மா.
உரைப்பு நீங்கள் உரைப்பை இதாக்கிட்டு சைட்டால் எடுத்து சாப்பிடுங்க.
ஐயோ,
இப்போ நைட் என்ன சாப்பிட்டீங்க?
நைட்டு சோறு சாப்பிட்டேனே.
சோறும் என்ன கறியும்?
அங்கே கோயில் அடியில் தந்தது.
எந்த கோயில் அடியில்?
அங்கே கோயில் ஒன்று இருக்கு, அந்த ஐயனார் கோயில் உண்டு. அப்போ அதில் கோயிலில் சாப்பாடு கொடுக்க போய் வேண்டுறேன் நான்.
ஏ நைட்டு கோயிலில் சோறு தந்துருக்காங்க.
ஓமாம்மா, அங்கே கொடுக்குறது ஏதோ திருவிழாவுன்ட்ட சொன்னாப்புல அப்போ தந்தது எனக்கு.
சரி, இந்த ஜூஸையும் குடியுங்க. இந்த டைம்ல எல்லாம் ஏதாவது சாப்பிடணும், வீட்டை வந்து ரெஸ்ட் எடுக்கணும்.
என்னம்மா செய்யறது?
அதெல்லாம் செய்யாம பொம்பளை பிள்ளைகள் வெளியில வலிக்கிற கூடாண்டுவாங்க. நான் அவ்வளோ தாகமா இருக்கிறீங்களா? சரி குடிங்க, வடிவா குடிங்க. ஏன் டிஷ்ஷுக்குள்ள கல்லை போட்டு குளிக்க கொண்டு இருந்தீங்க?
சில்லற காசு இல்லையம்மா.
காசே இல்லையாண்டி உங்களோட கையில? எவ்வளோ காசு வச்சிருக்கிறீங்க?
இப்போ நான் வரைக்குமா 11 மணி ஆச்சு நடந்து வரையே. அதான் இதால வந்த செம்ம செம்மணியால
நாவக்குழியில இருந்து நல்லூர் மட்டும் நடந்து வந்தீங்களா? சும்மணியால் நடந்து வந்தீங்க. ஒவ்வொரு நாளுமே இப்படி வந்து ஜாசகம் எடுப்பீங்களா அம்மா? இல்ல
இல்லையம்மா, உண்டை விட்டு ஒரு நாளைக்கு வாரேண்ணா.
இந்த சாப்பாட்டுக்கு இல்லையேண்டா டப்புன்னு வலிக்கிட்டு ஓடி வந்து உதவி செஞ்சு வந்து போறது.
அப்ப நீங்க ஏதாவது தொழில் செய்யலாமே அம்மா, கை காலெல்லாம் நல்லா இருக்கு, அப்ப ஏன் ஒரு தொழிலும் செய்யறீங்க இல்ல?
ஓமா, எனக்கு அந்த கணக்கு வழியும் தெரியாதம்மா. இப்போ சாமான் கொடுத்தா இது என்ன விலை, மிச்ச காசு எவ்வளோ தருவினுமென்னு சொல்லி அந்த தெரியாதம்மா. எனக்கு பெருசா பெருசா படிக்கவும் இல்லை. அப்போ நான் அந்த நகரசபை வேலையை கூட கேட்டேன்னா நான் எடுக்க மாட்டேன்னு.
எத்தனை வருஷமா இப்ப நீங்க அந்த இடத்துல இருக்கிறீங்க?
என்ன மாதிரி நான் இப்போ சொந்த மயிலட்டி காங்க சுந்தரம் இருக்கம்மா, அங்கே இருந்தேன் நான்.
உங்களோட சொந்த இடம் எது? ஓ, இப்ப உங்களோட அம்மா அப்பா எல்லாம்?
அம்மா செத்துட்டா அப்பா இருக்கிற அப்பா ரெண்டாம் திருமணம் செஞ்சதெல்லாம் அங்கே ஊராத்துற அது கிட்ட ஒரு அவ கல்யாணம் செஞ்சு அவருக்கு 2 பிள்ளைகள் இருக்கு.
ஓ,
நான் கதைக்கிறேன் இல்லை பெருசா.
அவருக்கு கல்யாணம் முடிச்சு அவருக்கும் பிள்ளைகள் இருக்கா?
ஓ, அது எங்களை வாழ வைக்கிற நேரத்துல அதுகள் தான் அங்க வாழ்றேன்னு என்னம்மா செய்யறது?
சரி, இப்ப இருந்தாலும் நீங்களும் வந்து ஒரு ரெண்டாவது திருமணம், அது உங்களோட தனிப்பட்ட இது. ஆனா இருந்தாலும் சில விஷயங்களை யோசிச்சு செய்யலாம் தானே. இதால தானே பிரச்சனைகள் வாரதுண்டேக்க.
உண்மைதான்.
இப்ப நாங்க பொம்பளை பிள்ளையா இருக்கிற நாங்க தான் நிறைய விஷயங்களை யோசிச்சு நடக்கணும்.
ஓமாம்மா.
சரி, இப்ப உங்களுக்கு வந்து 2 பிள்ளைகள் இருக்கு என்ன?
ஓ, மூத்தவருக்கு 8 வயசு.
மூத்தவருக்கு எத்தனை வயசு? 8 வயசு. அவர் என்ன செய்யறார்?
அவர் படிக்கிறார், அங்க ஹாஸ்டல்ல படிக்கிறார்.
ஏன் ஹாஸ்டல்ல விட்டுருக்குறீங்க?
கஷ்டம் தானேம்மா, பிள்ளையாவது எதிர்காலத்தை யோசிச்சு தான் நான் கொண்டு போய் விட்டேன் நான். அப்போ சின்னவர் நான் இப்போ 5 வயசு ஆகுது. அப்போ அவர் நேசரி போடுறார்.
அப்ப அவருக்கு சாப்பாடு ஒன்றும் கொடுக்காம தான் வந்தீங்களா நீங்க?
பக்கத்துல இருக்குது தானே, இல்லாட்டி எங்க மனுஷன் ஆட்டையும் வேண்டி கொடுக்குறாங்க பக்கத்துல. அவர்கிட்ட தாய் இருக்கு தானே, அப்ப சில நேரம் வேண்டி கொடுப்பேன்.
ஓ, ஆஹா. அவரோட தாய் வந்து அப்ப உங்களுக்கு உதவி செய்யற இல்லையா?
எங்கேயம்மா கரண்ட் தந்துட்டு அருகில வீடு தான். அவற்றை மகனுக்கு தான் அந்த வீடு கொடுத்தது. கரண்ட் இரவுல தந்துட்டோம்மா, தனக்கு பெத்த பிள்ளைட்டு 1000 ரூபா வாடகை ஆகுமான்னு கேட்கணுமாம்மா. அதுக்கு எங்கேம்மா நாங்க போறது? நான் சொன்னேன், நான் கரண்ட் வேணாம் நம்மளா கொடுத்துறேன். அப்படி அந்த அறிவாடு செய்தம்மா.
அவருக்கு வந்து கண்ணு தெரியாதுன்னா என்னத்துக்காக? இப்ப நல்லாவே தெரியுமா இல்ல ஒரு கண் தெரியும்?
கண்ணுல அந்த இல்லையம்மா ஒரு கண் தானே இந்த சவு இருக்குல்லம்மா.
ஓ,
அவர் அந்த இளநீர்ல உரா தறி கேட்காம அந்த கொப்பு அடிச்சது, அது கருத்த மொழி கலங்கிட்டு கலங்கி அந்த உள்ளுக்கு அந்த சவு மாரி வளர்ந்துட்டு மேலால அந்த பூ மாரி வெள்ளை இது மாதிரி வந்துட்டு பெரியாசத்துல கொண்டு காட்டுனா அப்ப டாக்டர் சொல்லிவிட்டாரு, அம்மா இந்த கண்ணு ஆப்ரேஷன் செஞ்சா இந்த கண்ணும் பாதிப்பு போகுமெண்டு.
ஆ, ம் ம்
அதாலேயே விட்டுட்டேன். சில நேரம் இந்த கல்யாங்காட்டுல எதுவும் கோழிகள் உரிக்க போனா சில நேரங்களும் தருவேன் சாப்பாடு இருக்கு. அப்ப நான் பேச ஒரு இடம் போறேன் இல்லை. இந்த வீட்டை சாப்பாடு கொண்டு இல்லையேன்னு இந்த கடன் 4000 நிற்கிறோம். அவ ஒரே பேசுறா, ராத்திரியும் கடலை போய் சாமான்டா ஆகலமுன்னு பேசுறா, கடந்ததா காசை கட்டுங்கண்டு. நான் சரி நான் எப்படி அதை உதவி கட்டு நான் கட்டுறேன்னா இந்த வெளிக்கிட்டு வந்தேன் அந்த கடனையும் கட்டிடுறேன், சாப்பாடுக்கு எதுவும் கிடைச்சா பேச இருப்போம்னு தானே இருக்கிறோம் நம்ம.
ம் ம். அப்ப கணவர் வந்து உங்களோட தான் இருக்கிறாரா இல்ல அதுவும் சண்டை பிடிச்சு விட்டுட்டு போயிட்டீங்க அப்ப?
இல்லை இல்லை, அவ முதல் மனுஷன் தான் விட்டுட்டு போயிட்டார். இப்ப ரெண்டாம் தரம் திருமணம் செஞ்சவர் என்னால தான் இருக்கிறார். அந்த உதவி என்ற மாரி இல்லை எனக்கு. அவராலே முளைப்பு தலைப்பில்லை, நானும் அந்த உழைப்பு இல்லாம இருக்கிறேன். அவ்வளோ.
ம்.
அப்ப அவர் குடிப்பார் எல்லாம் செய்வாரா?
குடிக்கிறவரமே நான் போய் சொல்ல மாட்டேன், ஆண்டவருக்கு இருக்குன்னா நான் போய் சொல்லக்கூடாது. குடிக்கிறவரமேன்னா ஒரு போத்து கல் வண்டி கொண்டு வந்து தனக்களவா குடிப்பிற ஆட்டம் கொடுத்து விட்டு
அப்ப அதுக்கு உழைப்புக்கு எங்க போவார் அந்த கல்?
அது சில நேரம் ஆட்டம் கேட்டு வேண்டி வராங்க. பக்கத்துல ஆக்கள் இருக்கு தானே, இவற்றை ஆகி வச்சுன்னு எங்களை வந்தா சில நேரம் எனக்கு ஒரு பொத்து கல் வண்டி தாங்கன்னு இரவுல மட்டும் ஒரு பொத்து கல் வண்டி குடிப்பார்.
ம்.
இவ்வளோ இல்லை இல்லை தனக்கு ஏழு அடி வேண்டி குடிப்பார்.
ஒவ்வொரு நாளும் குடிப்பாரா இல்ல இருந்துட்டு எப்பயாவதா?
நான் சில நேரம் எங்க வேலையில போய்க்க கேட்டு போவேன். சில நேரம் தன்னால் ஏழு அடியும் போய் செஞ்சுட்டு எனக்கு ஏதோ 500 200 300 5000 ரூபாயோ கொண்டு வந்து தரேன் சாப்பாட்டுக்கண்டு.
ம் ம் ம். இப்ப சரி, நீங்க ஜாசகம் எடுக்கிறேன்னு வந்து எடுக்கிறீங்க ஒரு பிள்ளையையும் விட்டுட்டு. ஏன் நீங்க அது ஜாசகமா எடுக்கிறீங்க?
ஓ
இப்ப எங்கேயாவது ஒரு சின்ன ஊதுபத்தியோ ஏதோ கொண்டு அது நல்லூர்ல வித்தா கூட உங்களுக்கு அதுல இருந்து ஒரு வருமானம் இருந்தானே அம்மா?
ஆமாம், எனக்கு நான் சில நேரம் இந்த கற்பூரம் விற்கிறதுக்கு கூட கேட்டேன் நான்.
ஆ.
அப்போ அது 20,000 ரூபா முடியுமாம்மா கற்பூரம் பண்ண. அதில் வேண்டியம்மா தச்சலாம். எனக்கு அந்த வித்து வியாபாரம் செய்ய தெரியாம காசு எடுத்தாமா அதுல நசடா போயிருந்தானே. எனக்கு இப்ப கணக்குன்னு தெரியாது, தச்சலாரே மாத்தியும் விட்டுற வேணுமாம்மா. நான் ஒன்றா ட்ரை பண்ணி நான் சன்னதியில போன வருஷம் சரி ட்ரை பண்ணி நான் விற்காம எனக்கு ஏமாத்தி போட்டுருந்தேன் நிறைய பேர் காசை வேண்டி. இப்போ அதில் நான் அந்த கணக்கு வழியில் தெரியாது,
ம் ம். எங்கட சனம் யாராட்ட ஏமாத்துறேன்னு தெரியாம ஏமாத்துது.
தெரியாது செய்யுங்கள் அம்மா. அப்படி நான் நேற்று ட்ரை பண்ணி ஒரு நாள் மரக்கறி வியாபாரம் செய்வோம்ன்ட்டு ஒரு நாள் ட்ரை பண்ணினா அதுவும் எனக்கு ஏமாத்துப்பாடு. 500 ரூபா கலந்து முருங்கங்காய் அந்த வேண்டி சாமான்கள் வேண்டி போட்டு மிச்ச காசு தராம சொல்லி போட்டுன்னு கணக்கு சரியம்மா. அப்படி எனக்கு
அப்படியான பிரச்சனைகள் இருக்கு, அது உண்மைதான். அது இல்லைன்னு சொல்ல இல்லை, அது இப்ப எல்லா இடத்துலயுமே அப்படியான ஒரு பிரச்சனை.
சின்ன வயசுலன்னா அம்மா படிப்பிச்சிருந்தா எல்லாம் தெரிஞ்சிருக்கும் அம்மா. சின்ன வயசுல அம்மா இதில் இருந்ததாலேயே எனக்கு அப்பா இதில் இருந்ததால எங்களை அப்பாக்களும் தங்களுக்கு வாழ்க்கை தேவை வேண்டி போனதாலேயே எங்களை வாழ்க்கை வந்து இப்படியே சீரழிஞ்சிட்டேன். அதான்
சரியாம்மா, இப்ப சீரழிஞ்சிட்டீங்கன்னு சொல்றீங்க. இப்ப எனக்கும் வந்து உங்களோட உண்மை நிலவரம் வீட்டை போய் பக்கத்துல விசாரிச்சு ஜிஎஸ்கிட்ட கேட்டாதான் இனி எனக்கு தெரிய வரும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஓமாம்மா, அது பிரச்சனை இல்லைம்மா.
இப்ப இருந்தாலும்
அண்ணா இந்த இருக்கு என்ன ரோட்டு அந்த பன்சாலை எங்க இருக்கு?
இங்கதான் நான் எறிகிறேன். குடிச்சு முடிச்சிட்டீங்களா?
ஓ ஓ நன்றி.
இப்ப பசி போயிட்டா? இல்ல ஒரு சிரிப்பு சிரிக்கிறீங்க.
ஐயோ தன்னோட எப்ப தானே மண் தர கடவுள் அறிய
அப்படியா? சரியான தண்ணி விடையில இருந்தீங்களா?
உத்தரம் வேண்டி தெரியலையம்மா.
ஒருத்தரும் வழி தெரியலையா? சரி, அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. அதுக்கே வந்து வெயிலுக்குள்ள இருக்கிறீங்க, கொஞ்சம் நிழலா பார்த்து இருந்திருக்கலாம் தானே.
என்ன செய்யறது, அதான் குடை பிடிச்சிக்கன்னு இருந்தேன் நான்.
இப்ப நீங்க வேற என்ன தொழில் செய்யலாம்னு யோசிச்சு வச்சிருந்தீங்க? உங்களோட வீட்டுல இருந்து கோழி ஏதாவது வச்சிருக்கிறீங்களா?
ஓ இல்லையம்மா, அப்படி ஒன்றும் இல்லையம்மா. அப்படி கிடைச்சாலுமே நம்ம வீட்டிலேயே வச்சு ஒரு கோழி கடையை வியாபாரம் செஞ்சு உழைச்சி கண்டு பேசாம இருப்பேன். ஏரியாவுக்கு சனத்துக்கு கோழி விற்கலாம்.
சரி, வியாபாரம் செய்வீங்க விளங்குது.
ஓ
ஆனா உங்களுக்கு தான் கணக்கு வழக்கு ஒழுங்கா பார்க்க தெரியான்னு சொல்றீங்களே.
இல்லையம்மா, அவருக்கு கொஞ்சம் தெரியும் தானேம்மா, அவர் வீட்டுல இருந்து செய்வார் தானேம்மா வியாபாரம்.
வீட்டோட அவர் இருந்து செய்வாருன்னு பாக்குறீங்க.
அதுக்கு ஓ அவர் கொஞ்சம் கோழி விடையா இல்லை இல்லை, எனக்கு சொந்த வீடு இல்லையம்மா.
இப்ப நீங்க இருக்கிறது சொந்த வீடா என்ன மாதிரி அதை சொல்லுங்க எங்களுக்கு. ஆ.
அவற்ற வீடு இருக்குல்ல, அவற்ற பேரெல்லாம் அந்த வீடு திட்டம் வந்தது. அவற்ற பிள்ளைகள் இருக்கக்கூடாதுன்னு என்ன திறத்துது. அப்ப நான் சொன்னேன், எனக்கு ஒரு உதவி வந்தா நான் என் கொட்டுல தீர்த்துட்டு நான் போயிடுவேன். இப்ப மழை காலைனா கொட்டு தீர்த்த வீடு இல்லை தானேம்மா. என் வீட்டை போட்டு எனக்கு ஒரு தண்ணி வசதி நான் வந்துட்டேன்னா எனக்கு உதவினா என் வீட்டுல போய் இருந்துருவேன். நான் முதல்ல அதுல தான் இருந்தேன் நானம்மா கொட்டிலுக்க. திடீர்னு அந்த உக்கி போயிட்டேன் அந்த மரந்தடி முழுக்க. அப்போ நான் காட்டுக்கானே வெட்டி போட்டேன் நான் தடியெல்லாம்.
ம்.
இப்போ அதில் கீழே விழுந்தாப்புல உக்கி போயிட்டோம்மா. நாலஞ்சு தகரங்கள் போட்டிருந்தேன்னா சுத்தவர அந்த தகரத்தையும் சரி எங்க களை எடுத்துட்டு போயிட்டு இந்த தகரத்தை புது தகரம் அம்மா.
இப்ப நீங்க வீட்டை இல்லாட்டி களவெடுப்பாங்க தானே. இப்ப வீட்டை இல்லாம எந்த வீட்டை போய் இருக்கிறீங்க?
அவற்றை விடலாம் நான் இப்போ இருக்கிறேன்.
ம். அப்ப அவரோட வீடு உங்களுக்கு தானே?
இல்லையம்மா, அவற்றை பேர்ல அவற்றை பிள்ளைகளுக்கு தானம்மா வரும்மா. அவற்றை முதல்ல அவருக்கு முதல் 3 பிள்ளைகள் இருக்குது.
அவருக்கு எத்தனை பிள்ளைகள்? 3 பிள்ளைகள். எதால போகணும்? நேரா போகணுமாமா?
ஆமா, இந்த ஒழுங்கை காலையம்மா.
சரி, இப்ப 3 பிள்ளைகள் இருக்குன்னு தெரிஞ்சுதான் கல்யாணம் முடிச்சனீங்களா திருப்பியும்?
இல்லை இல்லை, எனக்கு தெரியாது. அவருக்கு முடிக்க சொல்லவும் இல்லை நான் கல்யாணம் செஞ்சதுன்னு தெரிஞ்சுதான்.
நீங்க கல்யாணம் முடிக்க எத்தனை வயசு உங்களுக்கு? ரெண்டாவது கல்யாணம் முடிக்க
எனக்கு செய்யக்காம அப்போ ஒரு 26 27 வயசு இருக்கு.
இப்ப ஒரு 3 வருஷமா தான் திருப்பியும் கல்யாணம் முடிச்சிருக்கிறீங்க.
ஓ
ஆஹா.
பிள்ளைக்கு ஒரு உதவி இல்லை, தகப்பன் விட்டுட்டு போயிட்டான்டா. பிள்ளை வேற முடிச்சேன்னா முடிச்சிட்டு கேட்காம கொஞ்சம் உதவியா இருந்தது, பார்த்தாரு கொண்டது.
ம் ம்.
திடீரென்று ஆகணும் அந்த கண் மங்க வலிக்கிட்ட ஆளுக்கு அந்த இது மாரி வருதம்மா, பூளை மாரி வருது ஆளுக்கு, வெள்ளை வெள்ளையாளு கண்.
அப்ப அதால ஒரு வேலையும் செய்யல. அதான் இப்ப நாங்க வந்து எந்த வீட்டை போறோம்?
ஓ
இப்ப நீங்க இருக்கிற வீடா இல்ல உங்களோட பழைய வீடா?
இல்லை இல்லை, நான் இப்போ பழைய வீட்டை காட்டிட்டோமா, இந்த எங்களை இருக்கிற வீட்டை கூட்டின்னு போறேன்.
ம். ஆனா நீங்க அந்த வீட்டை இப்ப இருக்கிற வீட்டை நீங்க இருக்கல அது
ஓ மாமா, எனக்கு இந்த வீடு மட்டும் திருத்தி தந்தீங்களா உங்களுக்கு பெரிய நன்றி சொல்லுவேன் நம்ம எனக்கு.
இல்ல. என்னடா இப்ப நான் வந்து உங்களோட கதைச்சதுல வந்து எனக்கு உங்களோட நிலைமை விளங்குது.
ஓ ஓ
ஆனா இப்ப நிறைய பேர் வந்து நிறைய இடங்கள் இப்ப நானே வந்தாக்கா விசாரிச்சு செய்யறதுதான் வழமை.
அந்த ஓ ஓ
இப்ப ஒரு ஆள் வந்து லெட்டர் வேண்டி ஊருக்குள்ள விசாரிச்சு அப்படித்தான் செய்யறது.
அது சரி,
காரணம் என்னண்டா, செய்தவங்க திருப்பியும் உதவி வாங்கலாம், அப்படி நிறைய பிரச்சனை இருக்கு.
அது சரி.
இருந்தாலும் நீங்க வந்து ஒரு ரோட்ல இருந்தது அழுது கொண்டு இருந்தீங்க, அந்த நிலைமைய பார்த்துட்டு தான் சரி உங்களோட வந்து உடனடியா கதைச்சிட்டு உங்களை கூட்டிக் கொண்டு வாரேன்.
ஓ
இப்ப நீங்க வந்து உங்களோட மனசுல உண்மையா சொன்னாக்கா உதவி செய்யறதுக்கு 1000 பேர் ஓடி வருவாங்க.
அது சரி, ஆயிரங்க தருவினும்
இப்ப நீங்க பாதி பொய் பாதி உண்மைய சொல்லி நீங்க உதவி வாங்கினீங்கண்டா உங்களுக்கு கிடைக்கிற உதவியும் இல்லாம போகும்.
சரி,
இப்ப நீங்களே சொல்றீங்க கடவுளுக்குள்ள இருக்கிறேன், நான் கடவுளை கும்பிட்டுட்டு தான் அன்றைக்கு வந்தேனாண்டு.
அதுதான் அந்தம்மா உண்மைதானம்மா. அதண்ட விடத்தனமா நீங்க வந்து கிடைச்சினீங்களாம்மா. அப்படி இல்லையான்னு எனக்கு கிடைச்சிருக்காதம்மா கடவுள் அறிய. இந்த குழந்தைய கூட நான் விட்டுட்டு வந்தா கடவுள் எனக்கு ஏதோ வரத்துல எனக்கு உதவி கிடைக்கும்னு நம்பிக்கையில இருந்தபடியே இந்த பாருங்க நீங்க வந்தீங்களம்மா. எத்தனையோ கோடி மக்கள் போடுவேன். என்னை திரும்பி கூட ஒரு பொம்பளை இதுல ரோட்ல இருந்து பிச்சை எடுக்குதே, என்னம்மா கஷ்டம் ஏது கஷ்டம்னு வந்து கேட்டினுமாம்மா. இல்லை தானேம்மா. இப்ப நீங்கள் ரெண்ட வழியே வந்து கேட்டு என்னட்ட வீட்டையே கூட்டிக்கிட்டு வாரீங்க. அப்ப அதன்னு எனக்கு நம்பிக்கை வந்தது.
அந்த நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ என்கிட்ட உண்மையா சொல்லணும்.
அதுதானே உண்டு. ஓ நான் உங்களுக்கு எல்லாம் உண்மைதான் செய்யணும்.
என்ன இப்ப நீங்க யாசகம் எடுத்தபடியா என்னால ஒரு 1000 ரூபா காசு தர முடியும், இல்ல ஒரு 2000 ரூபா காசு உங்களுக்கு சாப்பாட்டுக்கு தேவையானதை நான் வாங்கி தந்துட்டு போவேன், நான் இல்லைன்னு சொல்ல இல்லை.
அது சரி மாமா, தர முடியும். என்னன்னா தந்து தந்து உண்மைதானம்மா.
ஆனா நீங்க எனக்கு உண்மையா சொன்னீங்கன்னா அடுத்த கட்டம் உங்களுக்கு என்ன செய்யலாம்னு பார்த்து செய்வேன்.
ஆ சரி, அது சரி அம்மா.
ஆனா இப்ப அதே நேரத்துல இன்றைக்கு உங்களை வந்து நான் வீடியோ எடுத்துட்டேனன்றதுக்காக இப்ப நீங்க பொய் சொல்றீங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியெல்லாம் இல்லை.
ஓமாம்மா ஓமாம்மா இந்த இருக்கம்மா என் வீடு.
நான் விசாரிப்பேன், பக்கத்துல எல்லார்ட்டையும் விசாரிப்பேன்.
ஓ ஓமாம்மா, நீங்க வந்து விசாரிங்க தரலம்மா.
எங்க இருக்கு உங்களோட வீடு?
இந்த இருக்கம்மா, இந்த இதான் இந்த கோட்டையில் வந்து பாருங்க. அந்த
அந்த ஒரு கொட்டிலுக்குள்ள இப்ப எவ்வளவு காலமா இருந்தீங்க?
இப்ப கனகாலமா நான் இருந்தேன்னா திடீரென்று விழுந்தா போல தரமா நான் போவே இல்லாம போயிட்டுது.
அந்த கொட்டிலுக்குள்ளதான் நீங்களும் உங்களோட கணவர் எல்லாம் இருந்தீங்களா?
ஓ ஆமாம்மா.
ஐயோ எனக்கு இந்த வயிற்று
ம்.
வாங்க.
இதுக்குள்ள வேற யாருமே இல்லையா இந்த ஊருக்குள்ள?
இல்லையம்மா, இதில் ஒரு துண்டு காணி வந்து பிடிச்சது அதுகள் தங்களை வாடும் தாங்களுமாம்மா, வர்ற இனிமே இல்லை. எனக்கு இந்த சில நேரம் இந்த சேராக்கெல்லாம் சாப்பாடு தாரது.
ஆ.
ஓ
யார் சாப்பாடு தருது உங்களுக்கு?
இந்த முந்தி இந்த சேராக்களை தான் தாரது. இதுதான் கொஞ்சம் தகரமும் தந்த இனிமே கஷ்டம் தானேன்னு சொல்லி கேட்டாப்புல அப்போ தந்தது அவளுக்கே தெரியும். நான் அந்த மழைக்கு வெள்ளத்துக்கு முந்தி இருந்தேன் நான்.
ஆ.
இப்போ திடீர்னு நான் வீடு விழுந்ததால தானம்மா போயிட்டேன். இப்போ எந்த வீட்டை திருத்திட்டேனாம்மா, நான் என் பிள்ளைய நான் பேசாக்கணும் கஞ்சியோ கூழோ குடிச்சாலும் என் வீட்டில் இருந்துருவேன். நம்ம எல்லாட்டையும் பேச்சு வேண்டது நான் இருந்து
இப்போ இந்த வீட்டை வந்து எப்போ போனீங்க நீங்க எழும்பி?
நான் இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு இப்போ என்னன்னு சொல்கிறேம்மா, இப்போ கனகாலமாக இல்லையம்மா. என்னடா அந்த வீடு விழுந்த கையிலே நான் போயிட்டேன்.
இப்போ எவ்வளோ காலம்? ஒரு 2 மாசம் அப்படி?
அப்படி இருக்குமாம்மா. என்னடா வீடு விழுந்துட்டு தானே இப்போ ஒன்றும் செய்யலான்ட்டு போயிட்டேன். இங்கே இருந்தா போல விழுந்துட்டேம்மா வீடு. நிமித்தம் இல்லாதங்க இந்த தகரமெல்லாம் தூக்கிட்டு அங்கே பாரும்மா, வீடு அப்படியே கவுண்டு விழுந்தாப்புல நான் பயம் வந்துட்டு பிள்ளையும் வச்சுட்டு இருக்கிறேன் இருந்து தானே.
அப்போ இப்போ போய் உங்களோட கணவரோட இருக்கிறீங்களா?
ஓ அவரும் அவரும் நானும் பிள்ளையும் தான் இங்கே இருந்தேன்.
அவரும் வந்து இங்கே தான் உங்களோட இருந்தார்.
நாங்கள் இப்போ ரெண்டாம் திருமணம் செஞ்சதால எத்தனை நாளைக்கும்மா நானும் அடுத்தவன் வீட்டில் இருக்கிறதம்மா.
உங்களுக்கு உங்களோட கணவரோட வீடு எங்கே இருக்கு?
ஓமாம்மா வாங்க வெளில வந்து இந்த ஒழுங்கை கலை நேராக போயிடும் உங்களுக்கு, அதுக்கு மெயின் ரோட்டு இருக்கு.
எந்த வீடுன்னு காட்டுங்க. அப்ப இந்த ரெண்டாவது திருமணம் முடிச்சதுக்கு பிறகுதான் இந்த இடத்துக்கு வந்தீங்களா?
ஓ இங்கே வந்தேன் நான்.
இப்போ முதல் கணவர் எங்க இருக்கிறார்?
அவர் விட்டுட்டாம்மா, அவர் வெளியே போயிட்டுறம்மா. அந்த வெளிநாடா அதன்னு சொல்லி எங்கே பெரிய நாடாமாம்னு சொல்லி அம்மா அவர் முடிச்சம்மா நேம் மாற்றி போட்டு ஒரு பிள்ளை வந்து
அவரை திருமணம் முடிச்சு இப்போ எவ்வளவு காலம் நீங்க?
அவரை செஞ்சப்போ கூட 8-9 வருஷம் ஆகுது.
8-9 வருஷமா அவரோட இருந்த நீங்களா?
ஓ ஆனால் அவருக்கு தானமே எனக்கு எழுத்து கொப்பியெல்லாம் இருக்குது.
இந்த கணவருக்கு எழுத்து கோப்பி ஒன்றும் இல்லையா?
இல்லையம்மா
டிவோர்ஸ் வாங்க இல்லையா நீங்க அந்த கணவர்கிட்ட இருந்து?
இல்லையம்மா, அவர் என்ன தர இல்லையம்மா. வீட்டனைக்கே கவலையாகடா ஆண்டவரே.
இப்ப நல்ல ஒரு இடமே அம்மா. நீங்க இதுல ஒரு
ஆமாம்மா, இந்த வீட்டை எழுந்திரித்து எனக்கு ஒரு குடி தண்ணி மட்டும் தடுத்து தந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியமா இருக்குமாம்மா.
இப்ப என்னண்டா அம்மா, நீங்க ஒரு காணியை கொண்டு வந்து காட்டுறீங்க, சுத்தி வர ஆக்கள் இல்ல, இது உங்களோட இடம் தானா இல்லையான்றது என்ன தெரியாத
ஓ ஓமாம்மா, நான் தானே என்ன சொல்லுங்க அப்பமாம்மா. இப்போ வந்து இந்த காணிக்க ஆக்களே இல்லையம்மா. நான் வந்து விசாரிச்ச இடத்துல சொன்னேன், இங்கே ஆக்கள் இல்லை, நீங்கள் இருக்கலாம். அப்போ ஜிஎஸ்எல்எம் வந்து போலீஸு ஜிஎஸ்எல்எம் வந்து சொன்னது அது வந்து நம்ம அரசாங்க காணி, போலீஸ் ஸ்டேஷன் திறக்க போறணும். அப்போ இந்த காணியும் அரசாங்க காணி, இது வந்து ஒரு ஆக்கற்ற காணி தான். அப்போ நான் இந்த கொட்டில் பிடிச்சி காலகாலமாக போட்ட அப்புறமா டப்புன்னு ஓடி வந்து தாங்களும் இதில் ஒரு கொட்டில் பிடிக்கிறது போகிறது சொன்னேன். ஜிஎஸ்எனே சாந்தமாக இருக்க மட்டும்தான் இந்த காணி கொடுப்பேன். அவளுக்கு உதவி இல்லை. இப்போ வீடு இல்லைன்னா தான் அந்த பிள்ளை ஓடி தெரியுது. இப்போ அவாங்கன்னு ஒரு பிள்ளை இருக்கிறபடியே நாங்கள் ஒரு காணியை கொடுக்குறோம், நீங்கள் இருங்கம்மா. தச்செல்லாம் இந்த காணிக்காரை வந்து ஒழுப்பி அப்படி நீங்கள் வீடெல்லாம் கட்டி குழாய் கிணறு அடிச்சு உங்களை கரண்ட் எடுத்தீங்களா இருந்தால் இந்த வீட்டில் பெருமதியாக பண்ணி உங்களை தந்து வேறு இடத்துல நாங்கள் ஒரு காணியை வேண்டி ஒரு கொட்டில் போட்டு தருவோம்மா. அதே காசுக்குன்னு.
ஜிஎஸ் வரா?
ஜிஎஸ் எங்களை ஜிஎஸ் இங்கே இருக்கிறோம்மா.
எங்க இருக்கிறாரு உங்களோட ஜிஎஸ்?
செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்தீங்களன்னா நான் கூட்டிங்கன்னு போவேன் ஜிஎஸ்கிட்ட.
சரி, நான் செவ்வாய்க்கிழமை கண்டிப்பா ஜிஎஸ் சந்திக்க வாரேன்.
ஓமாம்மா.
இப்போ உங்களுக்கு பக்கத்துல இருந்து யார் உதவி செய்யறேன்னு சொன்னீங்க?
இப்போ பக்கத்துலேயுமா அந்த கடையில் சாமான் எடுக்கிறேன் அவன் 4000 ரூபா வந்துட்டாண்டு.
சரி, இதுல யாரும் சாப்பாடு தாரேன்னு சொன்னீங்க, யாரு?
அது இந்த ஆமிக்காரருக்கு சேராக்கள் அதுதான் முந்தி சாப்பாடு தாரது. கேட்டேன் நான் போய் கேட்குறேன், நான் பிள்ளையில வைக்கிற தானே.
சரி, பக்கத்துல உங்களுக்கு எந்த வீட்டுக்காரர் இல்ல பழக்கம்?
முந்தைய ஆக்கள் இல்லையாம்மா எனக்கு. நான் தனியாக தானே ஒரு ஆள். என் பிள்ளை நானும் என் மனுஷனும் தான்.
சரி, இப்ப வாங்க உங்களோட அடுத்த வீட்டு இருக்க நாங்க போயிட்டு மிச்ச விஷயத்த பார்ப்போம்.
ஓமாம்மா வாங்க. ஆ ஓமாம்மா.
என்ன சொல்லுங்க அம்மா, இப்ப நீங்க உண்மையா சொல்லலாம்.
ஓ அது சரியம்மா.
ஆனா இப்ப எனக்குன்னு நிறைய சந்தேகம் இருந்தா நான் வந்து நிறைய பேருக்கு பதில் சொல்லணும்.
ஓமாம்மா. இப்போ என்னங்க சொல்லுங்க, நீங்கள் இந்த இது இந்த கேமரா வந்தாம்மா அந்த உலக நாடே பார்க்குமுன்னு எனக்கு தெரியுமாம்மா.
அவ இருந்த வீடு.
அவ இருந்த விட இப்ப அது உண்மையா பொய்யோன்னு பக்கத்துல விசாரிச்சாதான் தெரியும். இப்ப வேற யாரையும் காணியை கொண்டு வந்து காட்டிட்டு இல்ல. இப்ப உண்மையா
இல்லை.
இல்லை இதில் கேட்டு பாருங்க, இவையிலும் எனக்கு பழக்கம் கேட்டு பாருங்க.
சொல்லலாமண்ணா எங்கட ஒரு நம்பிக்கைக்கு தானே. இப்ப அந்த காணி இவங்கட தானா?
ஓ, இவளுக்கு தான் இந்த காணி கொடுத்தது.
ஆ ஆ
அவள் இப்போ இங்கே பெருசாக இருக்க இல்லை தானே, முடிஞ்ச உடஞ்சிட்டு அப்படியே இருக்கிறான்.
ஓ, ஏன்டா அது வீடு உடைஞ்சு விழுந்துட்டாமன்னு சொன்னா. நீங்க இங்கதான் இருக்கிறீங்களா?
இப்போ நான் சொந்த தான்.
ஓ
எவ்வளவு காலம் இங்க இருக்கிறீங்க?
நான் 2016லேருந்து இருக்கிறேன்.
ஆ, இப்ப இவங்க அங்க இருக்கிறாங்க.
இப்போ என்ன எப்படியே தெரிய வேண்டிய என்னவா?
அந்த
அப்ப நாங்க பிரச்சனை பார்த்து எதுவும் இதாக்கல.
ஓ காசு.
சரி, நன்றி அண்ணா.
ஓ வா.
ஓ சரி, இப்ப நாங்க என்னன்னா உங்களோட அடுத்த வீட்டு ஒருக்கா போய் பார்ப்போம்.
ஓமாம்மா ஓமாம்மா வாங்கம்மா.
அங்க இருக்கு அது தூரமா இல்ல பக்கத்துலயா?
இல்லை இதில் மெயின் ரோட்டில் போய் உள்ளுக்கு போகலாம், கார் போகும்.
உள்ள போலாமா?
ஓ கார் போகலாம் ரோட்டு.
சரிவா. பேக்கோட வலிக்கிட்டீங்க, பேக்குக்குள்ள என்ன வச்சிருக்கீங்க?
பாக்கி ஒன்றும் இல்லையம்மா, சாப்பாடு தந்தா வச்சுக்கொண்டு வர்றதுன்னு.
இப்ப ஊர்ல வந்து ஒரு அண்ணாட்ட விசாரிச்சிருக்கிறோம். அவரும் இந்த அக்கா சொன்ன மாதிரி தான் சொல்றாங்க. சரி, இப்ப உங்களோட அடுத்த வீட்டை போய் பார்ப்போம் என்ன சுச்சுவேஷன்னுட்டு பார்த்துட்டு என்ன செய்யலாம். என்னடா இதை இதோட முடிக்கிற மாதிரி இல்லை. செவ்வாய்க்கிழமை தான் ஜிஎஸ் வருவாராம். அப்ப ஜிஎஸ் டைம் விசாரிக்க தான் வேணும். இருந்தாலும் அவங்க இருந்த நிலைமையை பார்க்க ஏதாவது ஒன்று செய்யணும் போல இருந்துச்சு. தொடர்ந்து அடுத்த வீட்டையும் போய் பார்ப்போம் அவங்க என்ன சொல்றாங்க. ஏன்னா பொய் சொல்ற மாதிரி எனக்கு தெரியலை. ஏன்னா பொய் சொல்ற ஒரு ஆட்கள் நிறைய விஷயங்களை மாத்தி மாத்தி சொல்லுவாங்க. நானும் நிறைய விஷயம் தோண்டி தோண்டி பார்க்குறேன். ஒற்றை ஒரு விஷயத்தை தான் சரி அந்த உற்று கதையை தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. இப்போ இருந்தாலும் எங்களுக்கும் பல சந்தேகங்கள் வரும் தானே, பிரச்சனைக்கு முகம் கொடுக்க இயலாது. அதனால அடுத்த வீட்டையும் ஒருக்கா போய் பார்த்துட்டு அங்கேயும் பக்கத்துல யாரும் இருந்தால் ஒருக்கா விசாரிச்சு பார்ப்போம். பார்த்துட்டு என்ன செய்யலாம்னு முடிவெடுப்போம். ஏன்னா இப்படி ஒரு வீட்டுல ஒரு 5 வயசு படியனையும் வச்சுக்கொண்டு கண் தெரியாத ஒரு மனுஷனையும் வச்சுக்கொண்டு இருக்கிறன்றது ஒரு கடினமான வேலை. பார்ப்போம் தொடர்ந்து அவங்களுக்கு என்ன செய்யலாம். ஏதாவது ஒரு சின்ன உதவியாவது கண்டிப்பா செய்தே ஆகணும். ஏண்டா யாசகம் எடுக்க இன்றைக்கு அவங்க வந்திருக்கிற நிலையும் வந்து ஒரு நில தடுமாறின இடம் மட்டும் தான் சொல்லணும். காரணம் என்னண்டா, சில விடயங்களை வந்து பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க அந்த இடத்துல இருந்து எழும்பி வரையலாம நான் கொஞ்சம் லேட் ஆனதுக்கு அப்புறம் வாரேன் நிறைய கதை சொல்லியிருந்தாங்க. அப்ப அதுக்கு பிறகு என்னால அவங்கள அந்த இடத்துல விட்டுட்டு வர்றதுக்கு மனம் இல்லைன்னு தான் நான் கூட்டிக்கொண்டே வந்தேன். சரி, அடுத்த வீட்டை போயிட்டு மிச்சத்தை கதைப்போம்.
இப்ப இது வந்து யார்ட வீடு
அம்மா தான் பார்த்தோம்.
அப்படின்னு சொல்றீங்க? சரியாலா எங்களா
கர்மமாக இருக்கு சரி.
வீட்டை ஒரு நாயை கூட கட்டி போட்டு வடிவா வளர்க்குறீங்க. ஆனா அந்த அக்காவை இப்படி ரோட்டு நேட்டுக்கு அலைய விடுறீங்களே அம்மா.
இப்போ இந்த சனம்
என்ன சாப்பிட்டவர் விடிய?
சாப்பிடுமா வைத்தது. ஆமா, வேற ஒண்ணு வேணும் இல்லை குடி ஐயா.
சரி, இப்ப நாங்க இந்த வீட்டை பார்த்து பிரயோசனம் இல்லை தானே அக்கா? ஏண்டா இது உங்களுக்குரிய வீடு இல்ல.
ஆமாம், எனக்கு
400. இப்ப இதுக்கு என்ன முடிவு எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? என்ன பொறுத்தவரை நான் இப்ப நிறைய பேர்கிட்ட விசாரிச்சுட்டேன். இப்ப அந்த கணக்கை விட்டுங்களேன் ஃபுல்லா உங்களுடைய. நீங்க இவங்க வந்து காசு கேட்டா எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.